அது எப்படி இருந்தால் நீக்கியிருந்தாலும் எனக்கு விளக்கம் அவங்க எப்போ கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உடனே நாளைக்கே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் நான் வந்து இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக நான் நினைக்கலை. அதனால் இருந்தாலும் ஒரு இயக்கம் வந்து நம்மளை நீக்குதுன்னா அப்போ அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி பாதிப்பு இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது. அதனால தான் நான் விலகி கொள்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணேன். இப்போ காலையில் சொன்னேன் நான், ஒரு பெரிய டிவியில் கூட வந்துக்கிட்டு இருக்கு, நான் விலகி கொள்கிறேன்னு சொன்னதை அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் யாரையும் பற்றி பேச, அப்படி அவங்க மனசு நோகும்படி நான் பேசியிருந்தால், அதாவது நயன்தாரா பற்றி மனசு நோகும்படி பேசியிருந்தால், அவங்க அவரை கட்டிக்கு போகிறவர் கூட அவர் பேர் தெரில, விக்னேஷ், அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, என்னை வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட விளக்கத்தை.
விக்னேஸ்வரன்.
இல்லையா உங்களை தேடி வரணும்னு நான் வரேன். ஆனால் நான் வந்து அவங்கள சொன்னதில்லை. அப்படி அவங்க மனசு நோகு அடிக்கிற மாதிரி இருந்தால் மன வருத்தப்படுகிறேன் ஆஸ் அ பிரதர், ஒரு டீமோடு இருக்கிறவன்றதுனால. ஏன்னா நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது இப்படித்தான் ஒரு 7 பழைய கதாநாயகிகளை பற்றி தப்பாக பேசும்போது நான் ஒருத்தனும் உடனே சேர்த்து குரல் கொடுத்து சரத்குமார் தலைமையில் ஒரு பெரிய கண்டன கூட்டம் போட்டு அப்படி இல்லைன்றதை நிரூபித்தோம். அதனால் நான் அப்படிப்பட்ட நான் பாதுகாவலன் தானே ஒழிய என்னை வந்து வேணும்னு சீண்டி பார்த்தா நானும் சீண்டுவேன். ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, என்னை யாருமே சீண்டவும் இல்லை, நான் யாரை பற்றி சீண்டுற மாதிரி பேசவும் இல்லை. தப்பான அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டால் அதுக்கு நான் மன வருத்தப்படுகிறேன்னு சொல்கிறேன். நான்
நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகள் இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு அதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து உங்களுடைய பேச்சு வந்து சர்ச்சைக்குரிய பேச்சா வந்து மக்கள் கருதுறதுக்கு என்ன காரணம்?
எந்த மக்கள் கருதுகிறாங்கன்றது எனக்கு தெரியலங்க. நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அது ஒன்றும் சர்ச்சையே இல்லையே. அதில் என்ன இருக்குது சர்ச்சை point? I don't think there is a problem with that.
நீங்கள் ஒரு மூத்த தலைவர் சார், இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்திருக்கீங்க.
Create இல்லைங்க, கேளுங்க, க்ரியேட் பண்ணணும் ப்ராப்ளத்தை நினச்சா க்ரியேட் பண்ணலாம். இது க்ரியேட் பண்ண வேணாம்னு நினச்சா க்ரியேட் பண்ணாமல் விடலாம். புரியுதா உங்களுக்கு? இது எப்படின்னா ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க, ராதாரவி கெட்ட வார்த்தை பேசுவார், அது பேசுவார், இதை பேசுவார், அதெல்லாம் போட்டிருக்காங்கன்றது காலையிலே சொன்னாங்க எனக்கு. எங்கேயோ பேசுகிறத கொண்டாந்து இதிலெல்லாம் சேர்த்துருக்காங்கன்றதை சொன்னாங்க. சரி, நான் இதை பற்றி ரொம்ப மன வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பேன். இந்த இப்போ கூட சொல்கிறேன், நான் தரக்கிட்ட மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
சார், இப்போ திமுக சம்பந்தப்பட்ட எந்த கூட்டத்திலும் நீங்க சர்ச்சைக்குரிய கருத்தை பேசல. ஆனா வந்து அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படாததால் நீக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ வந்து திமுக மேடையில பேசாத ஒரு பேச்சிற்கு இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இது தலைமையை கேட்க வேண்டிய கேள்வி, என்ன கேட்குறீங்க? அவரை தான் கேட்கணும்.
இல்லை, அரசியல் மேடையில் அது போன்ற கருத்துக்கள் நீங்கள் முன்வைத்ததா உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிலங்க, அதை கேட்டுக்குங்க.
அந்த மாதிரி எதுவும்?
அப்படியா இருந்தால் எனக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்கள்ல. ஏதோ ஒரு அர்ஜென்சி, ஏதோ சம் ப்ராப்ளம், என்னால் அது சால்வ் ஆச்சுன்னா நல்லது தான்.
திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் பொதுச் செயலாளர் அன்பழகருக்கும் உங்களோட வேண்டுகோள் என்ன சார்?
இல்லை, அவங்க எனக்கு என்ன வேண்டுகோள் இருக்குது, ஏன் நீக்கியிருக்காங்கன்றது எனக்கு கேட்பாங்கல்ல, அப்போ நான் பதில் சொல்லிக்கிறேன். Thank you.
இல்லை, நேரடியாக நீங்க விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
நான் அதில் வந்து நானே என்னை ஏங்க நீக்கி வைக்கணும், நான் விலகிக்கிறேன்னு சொல்கிறேன்.
நீங்க எதுவும் பேசல.
நீங்கள் எதுக்கு நான் தற்காலிகமாக நீக்கிறேன்னு சொன்னால் ஒருவேளை இப்போ முடிச்ச உடனே 5வது நாளில் சேர்த்துடுவாங்களான்னு நீங்கள் நினைப்பீங்க. அது அல்ல, நான் விலக்கிக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். Okay, thank you.